யாழ்ப்பாணம், வவுனியா, கொழும்பு போன்ற பகுதிகளில் வசிக்கும் தொழிலில் நிலை பெற்ற மணமகளை தேடுகிறீர்களா? இப்போது உங்கள் EQ Marriage Service இணையவழி திருமண சேவையில் பதிவு செய்து உங்கள் கனவு வாழ்க்கை துணையை எளிதாக தேடுங்கள். நாங்கள் எமது இணையதளம் மூலமே எமது திருமண சேவையை வழங்கி வருகிறோம். மணமக்களின் முழு விவரங்கள், ஜாதகம், போட்டோ, போன் நம்பர் எங்கள் இணையதளம் மூலம் அனுப்புவோம். நீங்கள் அவர்களுடன் நேரடியாக கதைக்கலாம். பதிவு செய்தவர்களின் தொலைபேசி இலக்கம் பெற்றுக்கொள்ள எந்தவித கட்டணமும் இல்லை. உங்கள் அங்கத்துவ கட்டணம் மூலமே தொலைபேசி இலக்கம் பெற்றுக்கொள்ளலாம். நமது தமிழ் பண்பாடு, கலாச்சாரம் அறிந்து இலங்கை தமிழர்களுக்காக பாதுகாப்பாக உருவாக்கப்பட்ட திருமண சேவை. ஒரு தசாப்தத்துக்கு மேலான சேவை. 2012ஆம் ஆண்டு முதல் கிட்டத்தட்ட 12 வருடங்கள். 11,000 இற்கும் மேற்பட்ட வடக்கு, கிழக்கு, கொழும்பு, மலையகத்தை சேர்ந்த இலங்கை மற்றும் வெளிநாட்டு மணமக்களின் விவரங்கள் மற்றும் ஜாதகக் குறிப்புகள்.
விவரங்கள் அறிந்து கொள்ள அழையுங்கள் 076 664 9401, www.eqmarriageservice.com. நன்றி.